வணக்கம் நண்பர்களே, தை அமாவாசை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தை அமாவாசை பக்தனுக்காக திதியும் விதியும் மாற்றப்பட்ட சிறப்பான நாள். அதாவது தை அமாவாசை நாள் முன்னோர் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறந்த நாள் மட்டுமல்ல, சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற அவரை சரணடைந்து வழிபாடு செய்வதற்கும் உரிய நாள் ஆகும். இந்த நாளில் அபிராமி அந்தாதி பாடலை பாடி அம்பிகையை வழிபட அம்பாள் கருணை கடலாக அருள் செய்வாள் என்பது நம்பிக்கை. தனது பக்தனை காப்பதற்காக சிவபெருமானும் உமை அம்மையும் இரண்டு முக்கியமான திருவிளையாடலை நிகழ்த்தி காட்டிய தினம் தை அமாவாசை. திருக்கடையூர் அபிராமி சமேத அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பாக கொண்டாடப்படும் விழாக்களில் தை அமாவாசை மிக முக்கியமானது. ஆயுள் விருத்தி, யமபயம் நீங்க, நோய் அகல, சகல சௌபாக்கியங்களும் பெற வழிபட வேண்டிய கோவில் இதுவாகும். பொதுவாக அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய நாள் என்பார்கள். அதிலும் ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை, தை மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் முக்கியமானது என்பார்கள். இதில் தை அமாவாசை தை மாதத்தில் போற்றுதலுக்கு உரிய மிக முக்கியமான உன்னதமான நாளாகும். தை என்பது தேவர்களின் காலை பொழுது என்பார்கள். சூரிய பகவான் மகர ராசியில் தனது பயணத்தை மேற்கொள்ளும் காலம். ராசி சுழற்சியில் 10வது மாதம் ஆகும். 10வது மாதம் என்றாலே நிறை மாதம், புதிய வாழ்வு ஜனனிக்கும் காலம் என்று தான் முன்னோர்களால் சொல்லப்படுகிறது. விவசாயத்தின் அடிப்படையில் மட்டுமல்ல, ராசி சுழற்சிகளின் அடிப்படையிலும் தை மாதம் முழுமை பெறும் மாதம் என்பதால் தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பிறப்புடன் ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. இந்த தை மாதத்தில் வரும் தை மாத பிறப்பு, பூசம் நட்சத்திரம், தை கிருத்திகை, தை வெள்ளி, செவ்வாய் அமாவாசை என அனைத்துமே சிறப்புக்கு உரியனதான். தை அமாவாசையின் சிறப்பு என்ன? நமது முன்னோர்களை மனம் குளிர செய்து மேல் லோகத்திற்கு மீண்டும் அனுப்பி வைக்கும் நாள் தை அமாவாசை நாள் என்பார்கள். ஆனால் முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கு மட்டுமல்ல, இறையருளை பெற்று தரும் இந்த தை அமாவாசை ஒருவரின் தலைவிதியையே மாற்றும் சக்தி இந்த தை அமாவாசை நாள் வழிபாட்டிற்கு உண்டு.
ஆழமான பக்தி இருந்தாலும் நமக்காக இறைவன் எதையும் செய்ய ஓடி வருவான் என உலகிற்கு உணர்த்திய நாள் இது. தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த தனது பக்தன் மார்க்கண்டேயனை காப்பாற்றுவதற்காக யமனை சிவபெருமான் வதம் செய்து காலசம்ஹார மூர்த்தியாக காட்சி தந்த நாள் இந்த தை அமாவாசை. 16 வயது வரை மட்டும் ஆயுள் என விதிக்கப்பட்டு பிறந்த மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 என சிரஞ்சீவி வரத்தை சிவபெருமான் வழங்கியதும் இதே தை அமாவாசை நாளில்தான். வேறு எங்குமே இல்லாத தனி சிறப்பாக திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் காலனை காலால் எட்டி உதைத்து காலசம்ஹார மூர்த்தியாக ஈசன் காட்சி தரும் கோலத்தை காண முடியும். திதி மாற்றப்பட்ட நாள். திருக்கடையூர் என்றதும் அனைவருக்கும் முதலில் நினைவில் வருவது அபிராமி அன்னையும் அவர் மீது அபிராமி பட்டர் பாடிய அபிராமி அந்தாதி பாடலும் தான். அன்னை அபிராமியின் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக சதா சர்வ காலமும் அன்னையின் சிந்தனையிலேயே மூழ்கியிருந்தார் சுப்பிரமணிய பட்டர். அதனால் தை அமாவாசை நாளில் கோவிலுக்கு வந்த மன்னர் அவரை சோதிப்பதற்காக இன்று என்ன திதி என கேட்க, சுப்பிரமணியாரோ அன்னையின் முகத்தை சிந்தித்த பரவசத்தில் பௌர்ணமி என தவறாக கூறிவிட்டார். இதனால் கோபமடைந்த மன்னன் தீ மூட்டி அந்தரத்தில் உரியில் சுப்பிரமணிய பட்டரை தொங்கவிட உத்தரவிட்டார். ஒரு பாடலுக்கு ஒரு கயிறு என்ற வீதத்தில் வெட்டப்பட வேண்டும் என சுப்பிரமணியாருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. பாடலின் முடிவில் அவரில் தீயில் விழுந்து இறக்க வேண்டும் என்பது மன்னரின் உத்தரவு. ஆனால் அப்போதும் மனம் கலங்காது அன்னை அபிராமியின் மீது கொண்ட பக்தியால் அந்தாதி பாடத் துவங்கினார் சுப்பிரமணியர். ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் ஒரு கயிறு வெட்டப்பட்டது. சுப்பிரமணியன் அபிராமி பட்டரான கதை. 78 பாடல்கள் பாடி முடித்தார். 79வது பாடலை சுப்பிரமணியார் பாடத் துவங்கிய போது அன்னை அபிராமி காட்சி கொடுத்து தனது பக்தனின் வாக்கை உண்மையாக்க அமாவாசை திதி அன்று முழு பௌர்ணமி நிலவை வரவழைத்தார். மன்னர், மக்கள் என அனைவரும் அதிசயித்து நிற்க அன்னை திருவாய் மலர்ந்து சுப்பிரமணியாரிடம் தொடர்ந்து தன் மீது அந்தாதி பாட சொல்லி கேட்டார். அதற்கு பிறகு 21 பாடல்களை பாடி முடித்தார் சுப்பிரமணியர் பட்டர். அவரின் பக்தியை கண்டு மெய் சிலிர்த்து மன்னரே அவருக்கு அபிராமி பட்டர் என்ற பட்டத்தை சூட்டினார்.
அந்தாதி என்பது ஒரு பாடலின் முடிவில் இருந்து அடுத்த பாடலை துவங்கும் செய்யுள் வகை. அந்தாதியை அந்தம் கூட்டல் ஆதி, அதாவது முடிவில் இருந்து துவங்கும் துவக்கம். அன்னை அபிராமி மீது பாடப்பட்ட 100 பாடல்கள் அபிராமி அந்தாதி எனப்படுகிறது. ஒவ்வொரு பாடலின் கடைவார்த்தை அடுத்த பாடலின் முதல் வார்த்தையாக இருப்பது மட்டுமல்ல, உதிக்கின்ற செங்கதிர் என முதல் பாடல் துவங்கப்பட்டு 100வது பாடலிலும் உதிக்கின்றனவே என்ற வார்த்தையாலேயே முடிவது இந்த பாடலின் தனி சிறப்பு. துன்பம் போக்கும் அபிராமி அந்தாதி. அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு விதமான கஷ்டத்தை பிரச்சனையை தீர்க்கும் சக்தி படைத்தது. அபிராமி அந்தாதியின் நூற்பயன் பாடலில் அபிராமி பட்டரே இதனை குறிப்பிட்டிருப்பார். ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளை மாதளம்பூ நிறைந்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கனை பாசங்கமும் கருப்பு வில்லும் சேர்த்தாளை முக்கனியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே அப்படின்னு அபிராமி பட்டர் கூறியுள்ளார். இத்தகைய சக்தி படைத்த அபிராமி அந்தாதி பாடல் பாடப்பட்ட நாளும் இந்த தை அமாவாசை நாளில்தான். திருக்கடையூரில் தை அமாவாசை நாளில் அபிராமி அம்மன் சன்னதியில் அபிராமி அந்தாதி பாடப்பட்டு நிலவு காட்டப்படும் விழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கமாக உள்ளது. நன்றி நண்பர்களே.